Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல் எல்லாமே பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். எல்லாம் வறுத்துதே அரைச்சி சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறேன், மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படின்னு பார்த்துலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஃபனை முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து தோசை கொஞ்சம் சாம்பார் வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு காலையில். இப்போ மதியத்துக்கு வந்து லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க எப்படின்னு பார்த்துலாம். இங்கே மட்டன் வந்து ஒரு கிலோ எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. இப்போ மட்டனை வந்து நம்ம வேக வச்சிடலாம். மொதல் குக்கரில் வந்து மட்டனை வேக வச்சிடலாம். ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்காங்க, அதை நம்ம வேக வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மட்டன் வச்ச போட்டாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கலாம். கொஞ்சமாக சேர்த்துங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டேன், லைட்டாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆ போதும், அந்த அளவுக்கு போதும். ஏன்னா நம்ம வதக்க போகிறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். டக்கு டக்குன்னு சமைக்க வேண்டியது என்ன தம்பி டியூஷன் இன்னைக்கா மட்டன் குழம்பு, சிக்கன் வறுவல், ரசம், சாப்பாடு எல்லாமே பார்க்கலாம் வா.
இன்னைக்கு என்ன சாப்பாடுமா? ம் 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 சரிம்மா.
மட்டன் கொஞ்சம் எடுத்து வறுத்துருவோம்.
ம்
கொஞ்சமாக குழம்பு வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம், உப்பு சேர்த்துடலாம். போதுமா?
ம்
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுடலாம் இதுலேயும். அப்போத்தே வந்து கறியில் வந்து எல்லாமே காரம் உப்பு எல்லாம் ஜம்முன்னு இருக்கும்.
ம்
இப்போ வந்து தண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப வேண்டாம். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ மட்டன் வந்து அந்த அடுப்பில் வந்து நம்ம வச்சு விட்டுறலாம், வேகட்டும். சாப்பாடு வந்து நடுவில் வச்சுருக்கேன், நடு அடுப்பில். அதனால் சாப்பாடு அந்த அடுப்பில். இந்த பக்கம் வந்து நம்ம மசாலா வந்து வறுக்க போகிறோம். இப்போ ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ சிக்கன் இருக்குது. சிக்கன் வந்து முக்கால் கிலோ. இந்த சிக்கனுக்குமே வந்து நான் அந்த வறுக்கிற மசாலா தான் நான் ரெண்டுக்குமே வந்து டூ இன் ஒன், அதனால் ரெண்டுக்குமே சேர்த்து தான் வறுக்க போகிறேன். சிக்கன் கிரேவிக்கும் அதுதான் போடுவேன், மட்டன் குழம்புக்கும் அதுதான் போடுவேன். அந்த மாதிரி வறுத்து ஒரே குழம்பு வறுக்கிறத ரெண்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். ரெண்டு டம்ளர் வச்சுருக்கிறேன், அதுக்கு ச உப்பு போட்டுடலாம். அப்படியே வேகட்டும். இந்த பக்கம் வந்து கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்ன சேர்க்குறேன்னு பார் பாப்பா.
ம்
தனியா, இது வர கொத்தமல்லி, சீரகம் ஒரு ஸ்பூனு, மூணு வர மிளகா, இது பட்டை, கிராம்பு, அந்த அன்னாச்சி முக்கு எல்லாமே, ஸ்டார் பூ எல்லாமே சேர்த்துருக்கேன். கசகசா, இது மிளகு, சோம்பு
எத்தனை அளவுமா சேர்த்துருக்கு இதெல்லாம்?
எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் தான். ரொம்ப எல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம மசால் கொஞ்சம் நான் போடுவேன். அதனால் எல்லாமே இந்த சிக்கனுக்காக நான் அதெல்லாம் போடுறேன்.
ம்
சிக்கனுக்கு வறுத்து இப்படி செஞ்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் இப்போ இதை நல்லா வறுத்தலாம், ட்ரை ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் சேர்க்குறப்ப நல்லா மணமாக இருக்கும். ஜம்முன்னு குழம்பு எப்படி இருக்கும்?
நல்லா மணமாக இருக்கு.
ம் இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள், எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ அப்படியே நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். நல்லா பொன்னிறமாக வறுக்கணும் இந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வாசம் வருது ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நல்லா வறுத்தாச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் பூண்டு எல்லாமே வறுத்துடலாம். இதை நல்லா ஆற வச்சிடலாம். மிக்சியில் அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைக்கிறதெல்லாம் அரைக்கணும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்ல மணம். இந்த மாதிரி வறுத்து செஞ்சோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதோட ஆட்டாங்கல்ல வச்சு செய்வாங்கம்மா.
அதெல்லாம் செஞ்சலாம் செய்யலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெயில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, மொதல் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் இருங்க, எல்லாமே இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும் மொதல். ஏன்னா நம்ம மட்டனுக்கு கொஞ்சம் பூண்டு இஞ்சி போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம வறுத்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. போன வாரம் வச்சிருந்த குழம்பு அதை விட டேஸ்ட் பார்ப்போம்.
ஆமாம்மா, சூப்பராக இருந்துச்சுமா. அப்படியே
அதை விட பூண்டு குழம்பு எப்படி தங்க இருந்துச்சு?
அந்த பூண்டு குழம்பா அது வந்து ஆ அது வந்து கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சு.
பூண்டு வெங்காயம் போட்டு செஞ்சேன் பாரு. ம் பா வெங்காயம் ஒரு பூண்டும் இஞ்சி நல்லா வதக்கிறணும்.
ம்
இப்போ வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன் மட்டும் மட்டும், அதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் வதங்கிடலாம். ஏன் உங்கள் அண்ணனுக்கு உனக்கு ஆகாதா?
ஆமாம், வந்து தெய்வம்
வா.
வீடு
தக்காளி ரெண்டு தக்காளி இது மாதிரி சின்னதாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. ரொம்ப தக்காளி போட்டோம்னா புளிப்பு புளிப்பு எடுத்துரும். ஆனால் ரெண்டே போதும். நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதங்கிடுச்சுமா.
இன்னும் வதங்கணும்.
ம் இன்னும் கொஞ்சம் வதங்கணுமாம்மா? சரிம்மா.
கழுவிட்டேன் நல்லா சுத்தமாக. சப்போட்டா பழக்கா
சப்பட்டா
சூப்பராக இருக்கு பழம். அப்பா வாங்கிட்டு வந்தது நேற்று சந்தையில் வந்து. நேற்று அப்பா என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்க தெரியுமா?
சப்பட்டா பழம்.
சப்போட்டா பழம், தர்பூசணி ஒரு பெரிய பழம், அப்புறம் வந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, முட்டை, அப்புறம் பூண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. காய்கறி ஏற்கனவே இருக்கிறதுனால இந்த வாரம் காய் வாங்கலை. சப்போட்டா பழம் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நல்லா பழம் பழுத்துருச்சு. வீடியோ மேனுக்கு கொஞ்சம் கொடுத்துருவோம். எச்சி முழுங்கிட்டு இருக்காங்க வீடியோ மேன். என்னங்க வீடியோ மேன்,
ஆமாம்மா,
வீடியோ எடுத்து நல்லா இருக்க பிடிச்சிருக்கா உனக்கு?
பிடிச்சிருக்குமா.
நான் தோலோடு சாப்பிட்றேன் பாப்பா, தோலெல்லாம் கீழே போட மாட்டேன். கழுவிட்டோமா சூப்பராக இருக்கு.
ம்
அதுவும் வேர்க்குது, பயங்கரமாக வேர்க்குது ஃப்ரெண்ட். ஏன் வெயில்
கிச்சன்ல நின்றாலும் வேர்க்குது ஃப்ரெண்ட்.
ரொம்ப வேர்க்குது. ஆனால் நம்ம வெயிலுக்கு சமைக்கவே முடியல. காலையிலே செஞ்சிடலான்னு பார்த்தா லேட் ஆயிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டு போய் சம்பளம் வாங்கிட்டு வந்தேன் நான். அவங்களும் போய் மட்டன் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு தூங்குறாங்க. தம்பி வந்துட்டான். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிடலாம்.
நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு நம்ம தேங்காய் சேர்க்கணும்.
ம்
பாருங்க, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன மூடி அரை மூடி சேர்த்துருக்கேன் தேங்காய். நல்லா இளம் தேங்காய் அந்த தடவை வாங்கிட்டு வந்தாங்க அப்பா.
ம் ரெண்டு தேங்காய், மூணு தேங்காய்.
முப்பது மூணு தேங்காய் இல்லை, ரெண்டு தேங்காய் தான்.
ம்
ரெண்டு தேங்காய் வந்து அறுபது ரூபா. தேங்காய் விலையெல்லாம் ஏன் இவ்வளோ விலை விற்கிறதோ தெரியல.
ரெண்டு தேங்காய்.
பயங்கரமான விலை விற்கிது தேங்காய். தக்காளி விலை கம்மியாயிருச்சு, வெங்காய விலை கொஞ்சம் கம்மியாயிருச்சு, பூண்டு விலை கம்மியாயிருச்சு.
இப்போ தக்காளி விலை கம்மியாச்சுன்னு இப்போ தேங்காய் விலையை சாக்கிட்டாங்கம்மா.
ஆமாம், சப்போட்டா பழம் நல்லா முழுங்கிட்டியா?
ஆ
நல்லா இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குல்ல, இனிப்பாக இருக்குது, நல்லா வேர்க்குது அம்மாவுக்கு.
ஆ இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் தர்பூசணி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
காலையிலே பாப்பாவுக்கு வந்து தர்பூசணி. ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்கீங்க, அம்மா பாலில் கொடுக்க வேண்டாம், சுடுதண்ணியில் கொடுங்கன்னு இருக்கீங்க. நான் வந்து தம்பி சொன்னான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து எப்பயுமே சுடுதண்ணியில் தான் நான் குடிச்சிருக்கிறேன். தம்பி வந்து வெது வெதுன்ற பாலெல்லாம் தங்கச்சி கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னான், அதனால தான் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் சொன்னதை சுடுதண்ணியில் தான் கொடுக்கணும், அப்போதான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். சும்மா ஒரு
நாளை இருந்து நாளை இருந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் குடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நாளையிலேருந்து அதேமாதிரி பாப்பா பரவாயில்ல, கரெக்டாக சாப்பாடு எடுத்துக்கிறாங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு. மொதல் விட இப்போ அம்மா ரெண்டே ரெண்டு தோசைன்னா தோசை ரெண்டு தோசை, அது தோசையெல்லாம் எண்ணெய் ஊற்றாம சும்மா முந்துன்னு ஊற்றி கொடுத்துட்டேன் காலையில். காலையில் ஒரு டம்ளர் பால், அது மட்டும் தான். நாளையிலேருந்து பால் கிடையாது உனக்கு.
ஆமாம்மா.
சரி, இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மட்டன் வந்து நமக்கு ஒரு ரெண்டு விசில் வந்துருச்சு, இன்னும் ஒரு நாலு விசில் வரட்டும். இப்போ அதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். மட்டன் வந்து ஒரு அஞ்சு விசில் வச்சதும் ஆஃப் பண்ணிடலாம். அதை அரைச்சிட்டு பார்க்கலாம் நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணா
அவன் அவன் ஃப்ரெண்ட் வந்தா வந்ததுலேருந்து டியூஷன் போயிட்டு வந்ததுலேருந்து தர்பூசணி சாப்பிட்டான்,
சப்போட்டா பழம் சாப்பிட்டான்.
சப்போட்டா பழம் தான். இப்போ மறுபடியும் வந்து எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறான்.
இப்போ தீனி.
சரி பாவம், இன்னும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது, ரொம்ப பிஸியாக இருக்கிறாரு. எக்ஸாம் முடியட்டும்மா, நான் வீடியோ சூப்பராக எடுக்கிறேன் அப்படின்ட்டுருக்கான்.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து ஏப்ரல் மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாமு.
ஆமாம், இப்போ வந்து மட்டன் வந்து ஒரு அஞ்சு விசில் அடிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
சேவா ஹரீஷ்.
ஹரிசே இங்கே பாரு, இங்க பாரு தங்கச்சி பாரு. நானும் ம்
ம் இப்போ வாங்க நம்ம சிக்கன் குழம்பு வந்து முதல் சிக்கன் கிரேவி வந்து தாளிச்சு விட்டுறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். முதல் சிக்கன் தாளிச்சு விட்டுறலாம். அப்போ வெந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம அதுங்களே மட்டனுக்கு ரெடி பண்ணிடலாம்ல.
ம்
ஏதோ முத முத ஒன்று முடிச்சிருவோம். இப்போ சிக்கனுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, ஏன்னா சிக்கனில் எண்ணெய் நிறையா விட்டு வரும். இப்போ நல்லா காயட்டும். இப்போ வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது வந்து நம்ம அதில் வந்து இன்றைக்கி எல்லாமே சின்ன வெங்காயத்துலேயும் செய்யணும். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். தண்ணி கொஞ்சம் கொண்டு வா ஹரிஷ், தண்ணி கொண்டு வச்சுக்கோ. உனக்கு
எனக்கும் வேணுமா?
தக்காளி ரெண்டு நறுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தக்காளி போதும் சிக்கன் கிரேவிக்கு வந்து. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இந்த பக்கம் வந்து மட்டனை இறக்கிட்டு நான் சாப்பாடு வச்சுட்டு இந்த சோம்பு போட்டு இந்த சிக்கன் கிரேவி வந்து தாளிக்கிறப்ப நல்லா வாசமாக இருக்குது. நான் கடுகு கடுகு நான் போடலை, இன்னைக்கு சோம்பு போட்டு செய்யலான்ட்டு.
உனக்கு ஏம்மா கடுகு போடல? ம்
இப்போ தக்காளி ரெண்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கத்திரி கத்திரிக்காய் இந்த அருகாமனை தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பிடிக்கும். கத்தி நான் எப்போயாவது யூஸ் பண்ணுவேன். ஆனால் அருகாமனையில் தான் எனக்கு வேக வேகமாக நறுக்கும். ஏன்னா நம்மலாம் கிராமத்தில் பிறந்தவங்க, அதனால அருகாமனை தான் நமக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே,
ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நல்லா வாசம் வருதும்மா இப்பயே.
ஆமாம், சிக்கன் கிரேவி நம்ம வீட்டு மசாலா செய்கிறதுல அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சிக்கன் கிரேவி வந்து.
ம் ம்
நான் ஒரே மசாலா வச்சு தான் எல்லாரும் கரம் மசாலா கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிருவேன். இருந்தாலும் நம்ம வீட்டு மசாலாவில் செய்கிறது சூப்பராக இருக்கும்ல, வீட்டிலே அரைச்சி செய்கிறது. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து விட்டுலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மிளகாத்தூளும் நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்துடலாம்.
மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனாம்மா, அரை ஸ்பூன்,
அரை ஸ்பூனு. ம் மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன்.
கால் டீஸ்பூன், அவ்வளோதான்.
இவ்வளோதான். ஆமாம்,
நல்லா வணக்கி விட்டுலாம்.
நல்லா உனக்கு சிக்கன் கிரேவி செய்ய தெரியுமா?
அம்மா நீ சொல்லி கொடுத்தேன்னா செய்வேம்மா.
சரி, இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எனக்கு ஒரு நாள் சொல்லிக் கொடுமா.
கண்டிப்பாக.
எனக்கு ஒரு நாள் சொல்லிக் கொடு, நீ வீடியோ எடு, நான் நான் செய்கிறேம்மா. சரியா?
ஓகே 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 இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். தக்காளி வரங்க இந்த மாதிரி வதங்கிடணும். இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். ஒரு முக்கால் கிலோ சிக்கனு அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அப்படியே கிண்டி விட்டுடலாம்.
ஆ
கிளறி விட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். இந்த பக்கம் சாப்பாடு பாருங்க நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ சிக்கனை வந்து நல்லா தொலாவி விட்டுட்டு நல்லா வேகணும். அந்த எண்ணெயிலே ஒரு பத்து நிமிஷம்னாலும் நம்ம நல்லா வேக விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம்.
ம்
அம்மா வந்து கை கை விளக்கி வச்சுருவேன்.
ஆமாம்மா.
அப்போதான் நமக்கு இந்த மட்டன் சிக்கன்லாம் செய்கிறப்ப அந்த வாடை வந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்கும்.
ஆ
அதனால் நான் அப்பப்போ கழுவி வச்சுருவேன்.
ம்
இப்போ கழுவி வச்சிட்டோம்னா நமக்கு வேலை டக்கு டக்குன்னு முடியும்ல.
ம் சரிம்மா. ம்
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மசாலா வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை நம்ம போட்டுடலாம். போட்டு ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கலாம் அதை.
ம்
இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டியாச்சு மிக்சியில். இப்போ நம்ம தேங்காய் எல்லாமே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டு எல்லாமே நம்ம அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி
அம்மா இது வந்து இது வந்து ஒரு சட்னி ஆட்டம் இருக்குல்லம்மா. இது ஆ சட்னி ஆட்டம் மணமாக இருக்கு.
மணமாக இருக்குதுல்ல. இப்போ வந்து இது வந்து ரொம்ப நல்லா வதங்கிடுச்சு சிக்கன் வந்து. நீ எதனா சொல்லி மறந்துடுறேன் அம்மா.
நீ மறந்துடுறியா?
ம் ஆமாம், நீ பேசுறதுக்கு நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம இது எல்லாமே அரைச்ச பாருங்க, கொஞ்சம் சேர்த்துக்கலாம் அதில். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம வீட்டு மசாலா சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன். நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா, குழம்புத்தூள் குழம்புத்தூள் ஆமாம்.
என்ன மசாலாம்மா? குழம்புத்தூள்.
அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா.
ஒரு ரெண்டு மட்டும் தான் சேர்ப்பேன், வேறு எதுவும் நான் சேர்க்க மாட்டேன்.
ம்.
அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இங்கே கரம் மசாலா.
ம் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளவுதான். இப்போ வந்து நல்லா தொலாவி விட்டு கிண்டி விட்டுடலாம். இது நல்லா கிளறிடணும். கிளறிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வேக விட வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேணாம், கொஞ்சமாக நம்ம எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கிரேவி பதத்தையும் செய்ய போகிறேன். ரொம்ப குழம்பு இல்லை, அவ்வளவுதான். இதை அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சு விட்டு அந்த அடுப்பில் மாற்றிட்டு இந்த அடுப்பில் நம்ம மட்டன் குழம்பு வச்சு விட்டுடலாம்.
ம்.
இப்போ மட்டன் பாருங்கள், நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம வறுவலுக்கு எடுத்து வச்சுட்டு அப்படியே குழம்பு கூட்டி வச்சிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் வறுவல் வேணான்ட்டாங்க, குழம்பாவே வச்சுருங்கம்மா அப்படின்ட்டாங்க. அதனால் நான் வறுவலுக்கு எடுக்கலை. இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும் மட்டன் குழம்பு வந்து. சோம்பு கொஞ்சம் நல்லா பொரிய வந்து இங்கே வந்து சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துடலாம். சின்ன வெங்காயமே சேர்க்கணும், அப்போத்தே நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடணும். இந்த பக்கம் வந்து வருங்க, நமக்கு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. தக்காளி சேர்த்துடலாம். தக்காளிக்குள்ளே உப்பு இல்லாமல் சேர்த்து விட்டுறலாம். இப்போ ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்தா அதனால கொஞ்சம் உப்பு பார்த்து சேர்த்துக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மட்டன் சேர்க்கணும். இப்போ நல்லா வதக்கிடலாம். எல்லாமே நல்லா வதங்கிடணும்.
ம்.
இப்போ வாங்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கிடணும், இந்த மாதிரி வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். சூப்பராக வதங்கிருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா குழம்பு தூள் சேர்த்துடலாம். மட்டனுக்கு சூப்பராக இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன்.
மூணு.
நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வேக வச்ச மட்டன் இதில் சேர்த்துடலாம். நான் வந்து அப்படியே சேர்க்குறேன். நல்லி எலும்பு எல்லாமே அப்படியே சேர்க்குறேன். ஏன்னா நம்ம எடுக்கல வறுவலுக்கு, இவங்க குழம்பாவே வைக்க சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ ஒரு கிண்டி கிண்டி விட்டுறலாம்.
ம்.
குழம்பு பார்த்தியா எப்படி இருக்குது பார்த்தியா,
ஆமாம்மா, நல்லா எண்ணெய் திகட்டல் எண்ணெய் திறந்துடு.
என்ன தெரிஞ்சு நிற்கிது. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துடலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ
ம்.
இப்போ தண்ணி எல்லாமே கரெக்டாக வச்சாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம அப்படியே மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடணும். இங்கே வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் நம்ம கொத்தமல்லி தலையும் போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
நல்லா மணக்குதுமா.
ம் கொஞ்சம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
ம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரசத்துக்கு வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். தக்காளி பழம் மூணு தக்காளி பழம், மிளகு, வெள்ளைப்பூடு, சீரகம், பெருங்காயத்தூள் எல்லாமே நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம் ரசத்துக்கு. இப்போ வந்து நம்ம ரசம் தாளிச்சு விட்டுறலாம். இந்த பக்கம் மட்டன் ரெடி ஆகிருக்கு. சாப்பாடு வடித்து நான் இறக்கி வச்சிட்டேன் பாருங்க. இந்த சாப்பாடு இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு வரமிளகாயும் கருவேப்பிலையும் சேர்க்க போகிறேன். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு வரமிளகா, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை ரசத்துக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கதை நம்ம ஊற்றிடலாம்.
நல்லா நுர கட்டுட்டா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிடுச்சு வருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மல்லித்தழை சேர்த்துடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் இது கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
பேர் என்னம்மா?
கஸ்தூரி மேத்தி வெந்தயக்கீரை இந்த இருக்கு பாருங்க, இங்கே பாரு, இதுதான் காஞ்ச வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரையா? காஞ்சிருக்கு.
இது போட்டோம்னா ரொம்ப இப்படி நல்லா கசக்கிறணும்.
ஓ ம்
கசக்கிறது நம்ம சிக்கனுக்கு போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு இப்போ ஒரு கிளறி கிளறிடலாம். கிண்டிட்டோம்னா நமக்கு சூப்பரான சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா சாதம் அந்த இது போட்டால் நல்லா மணக்கும் பாப்பா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
நல்லா வாசடிக்குதுமா.
வெந்தயக்கீரை தானே.
இது இதுக்கு மட்டுமாம்மா சேர்க்கணும்?
ஆமாம், இதுக்கு சேர்க்கலாம், மட்டன் கிரேவிக்கு சேர்க்கலாம், எல்லா கிரேவிகளுக்கும் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
ரசம் நுர கட்டிடுச்சு, ஆஃப் பண்ணிவிட்டேன். ரசம் அவ்வளோதான். இன்றைக்கி தக்காளி ரசம், சூப்பரான தக்காளி ரசம்.
அம்மா சூப்பராக இருக்கும்மா.
ம் இப்போ மூடி வச்சுட்டு அடுத்து என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துடலாம்.
ம் ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் பாருங்கள். பாத்திரம்லாம் கழுவிட்டேன் பாருங்கள். எல்லாமே கழுவி நீட்டாக அப்பப்போ விளக்கிடுவேன், அப்போ தான் எனக்கு பிடிக்கும். இப்போ பாருங்கள், மட்டன் குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா நல்லி எலும்போட மட்டன் குழம்பு இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து நல்ல எலும்பு மட் மட்டன் குழம்பு.
நல்லி எலும்போட மட்டன் குழம்பு. மல்லித்தழை சேர்த்துடலாம். ஏன்னா அவருக்கு குழம்பாத்தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால வறுவல் எதுவுமே இப்போ செய்யறதில்லை நான். இப்போ ஆஃப் பண்ணிடலாமா?
ம்
இப்போ மட்டன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். தட்டு போட்டு மூடியாச்சு. இந்த பக்கம் வந்து சிக்கன் கிரேவி,
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்குமா.
அது அந்த கஸ்தூரி மீத்தி போட்டதுக்கு அதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக மணம் சூப்பராக இருக்குதுங்களா.
ம்
இப்போ வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து சுட சுட சோறு சாப்பாடு ரெடி.
சுட சுட சோறு
இந்த பக்கம் வந்து நல்லா தக்காளி ரசம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ரசம்.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து நல்ல மட்டன் குழம்பு, சூப்பரான ஒரு மட்டன் குழம்பு, நல்லி எலும்போட மட்டன் குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நான் செஞ்ச மெத்தடுலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி, சுட சுட சாதம், ரசம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாப்பா வந்து டேஸ்ட் பண்ண போகிறாங்களோ அவங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அம்மா என்னையும் காட்டுங்கம்மா அப்படின்னு இருக்காங்க. இப்போ பாப்பாவை காட்டுறேன் நான். சோறு போட்டுடலாம், கொஞ்சமாக போட்டுடலாம். பாப்பா டயட்டில் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக மதியத்துக்கு மட்டும் கொஞ்சம் மட்டன் குழம்பு, மட்டன் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சாதம் குழம்பு போதும். என்னத்தங்க இதே அம்மா கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன்.
ம் போதுமா?
இப்போ கொஞ்சம் சிக்கன் கிரேவி வச்சுக்கலாம். ஓகேவா?
ம் போதுமா?
போதும்ல? ஆ வாங்க. பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு, மட்டன் சிக்கன் கிரேவி, சாப்பாடு. பாப்பா வந்து இன்றைக்கி வீடியோ எடுத்துச்சு. என் செல்ல குட்டி, நல்ல பிள்ளை, என் தங்க பிள்ளை இன்னைக்கு வீடியோ எடுத்து முத்தம் கொடுக்குறதுக்குள்ள அவன் கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால என்ன பிரியா, உனக்கு அம்மா ஊட்டி விட்டா? இப்போ பாப்பா எனக்கு கொஞ்சம் வந்து வேலையெல்லாம் நல்லா செய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால கொஞ்சமாக ஊட்டி விட்றேன்.
<laughs> எப்படி இருக்கு குழம்பு?
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அதை விட சிக்கன் கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த கஸ்தூரி மெத்தி போட்டது நல்லா இருக்கா? இனிமேல் நல்லா வீடியோ எடுக்கணும் அம்மாவுக்கு. என்னப்பா? சரி, இப்போ தம்பி சாப்பாட்டுக்கு பசியோடு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். சொல்லிடு பாப்பா நீ.
இன்னைக்கு லைக் பண்ணு, இன்னைக்கு பிடிச்சிருந்தா, இன்னைக்கு சமையல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends, thank you.
ம், இந்தா தங்கம்.